வெல்கம் டு சேலம் ரீசேல் ரியல் எஸ்டேட் நம்ம சேனலுக்கு மொதல் மொதல் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களோட பட்ஜெட் வந்தாப்பில வீடுகள் வீட்டு மலைகள் தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம் அந்த வீடியோவை பார்த்து டேரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம் அதுவும் இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் பொன்னமாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற மெயின் ரோட்டில் தாதம்பட்டி பிரிவுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க டோட்டலாக எட்நூற்றம்பது சரடிங்க டோட்டா டோட்டலாக எட்நூற்றம்பது சரடி இடத்துல எட்நூற்றி ஐம்பது வீடுங்க ரெண்டு அடுக்கு மாடி வீடுங்க வடக்கு வசல்ங்க வீட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க நல்ல தண்ணி வசதி இருக்குங்க போர் வசதி இருக்குங்க வீட்டோட விலை அறுபத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க வீட்டோட விலை அறுபத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சிருவாங்க வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள் அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் பொன்னமபேட்டையிலேருந்து வலசூர் போகிற மெயின் ரோட்டில் தாதம்பட்டி பிரிவுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க டோட்டலாக எட்நூற்றம்பது சில அடி இடத்துல எட்நூற்றம்பது சரையில் வீடுங்க ரெண்டு அடுக்கு மாடி வீடுங்க வடக்கு வசதிங்க வீட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க வீட்டோட விலை அறுபத்தெட்டு லட்ச ரூபா வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளே இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அதுவும் இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கங்க